ஒரு தந்தையோட பெருமையை சொல்றதுக்காக ஆண் குழந்தைகள் எல்லாரும் வந்து நின்னாங்க அந்த அவங்க வந்து நின்ன போது என்னுடைய மிகப்பெரிய சந்தோஷம் என்னவாக இருந்தது தெரியுமா போறவரை எல்லா இடங்கள்லயும் சொல்வேன் அம்மாவுடைய பெருமையா ஆண்டவன் உட்பட எல்லாரும் சொல்லியாச்சு தாயுடைய பெருமையை சொல்லாம யாரும் போனதில்லை அது மனித உருவத்துல வந்திருக்க கூடிய தாயாக இருந்தாலும் சரி அல்லது புனையோ நாயோ காக்காயோ குருவியோ எந்த இனத்துல தாய்மை ஏற்றுக்கொண்ட அந்த பெண்ணாக இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் புகழ்ந்து புகழ்ந்து புகழ்ந்துதான் காலங்காலமா பேசிட்டே வரும் தந்தை ஒரு நபர் குடும்பத்துடைய வேர் மாதிரி இருக்கக்கூடிய நபர் யாரும் இந்த வேற பாராட்டினது கிடையாது வேறு இருட்டுக்கு மட்டும்தான் சொந்தம் வேறு உழைப்புக்கு சொந்தம் இந்த இருட்டுக்குள்ளேயும் உழைப்புக்குள்ளேயும் இருக்கக்கூடிய தந்தையை பாராட்டுறதுக்கு அப்படின்னு யாரும் வந்தது கூட கிடையாது நீங்க மரம் பச்சையா இருக்குன்னு சொல்லுவீங்க ஆஹா கிளை எவ்வளவு ஆரோக்கியமா இருக்குன்னு சொல்லுவீங்க இலைகள் எவ்வளவு பசுமையா இருக்குன்னு பூ எவ்வளவு அழகா இருக்கு மொட்டை எவ்வளவு அழகா இருக்கு காய் ஆரோக்கியமா இருக்கு கனி எவ்வளவு இருக்கு அத்தனை பேரும் பாராட்டுவோம் பக்கத்துல புகைப்படம் கூட ஏத்துக்குவோம் ஆனா எதை மறந்து போயிடுவோம் தெரியுமா அந்த மரத்துல சாஞ்சி அதனுடைய உறுதியை பத்தியும் அதனுடைய அழகை பத்தியும் பத்தியும் அது தரக்கூடிய நிழலை பத்தியும் பேசும்பொழுது வெயில் அதிகமாக அதிகமாகத்தான் நிழல் இன்னும் அதிகமாக விழும் வாழ்க்கை இன்னும் கடுமையாக கடுமையாகும் போதுதான் இருட்டுக்குள்ளேயும் வெளிச்சம் இல்லாத கைதட்டல் இல்லாத பாராட்டு இல்லாத பாறாங்கல்லுக்கு இடையில புகுந்து புகுந்து போராடி போராடி வேர் ஓடினா மட்டும்தான் அந்த மரம் அப்படி நிக்க முடியும் உண்மையாகவே அப்பாவோட இன்னைக்கு காலையில சண்டை போட்டுட்டு வந்த குழந்தைங்களாக இருக்கலாம் இந்த அப்பா எப்பவுமே இப்படிதான் நான் என்ன பண்ணாலும் என்ன பாராட்டவே மாட்டேங்கிறாருன்னு அம்மா தோல்ல சாஞ்சுகிட்டு கண்ணை கசிக்கிட்டு வந்த குழந்தைங்களாக இருக்கலாம் இந்த அப்பாட்ட நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு சொன்ன குழந்தையாக இருக்கலாம் இரவு நேரத்துல காலையில கடிந்து கொண்டு போன அப்பா மாலையில் பொழுது சாஞ்சாச்சு நடிச்சுட்டு இருக்கும் போது என்ன பண்ணாட்டும் போது உங்களை பத்தி ரொம்ப கோவமா திரும்பி இருக்கான் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நடக்கக்கூடிய உரையாடல் காதல கேட்டாலும் அப்பா கிட்ட கோவம் இருக்குன்னு திரும்பி படுத்துட்டு தலையணைக்குள்ள முகத்தை வந்து இதை தொடட்டும் தலையை தடவி குடுக்கட்டும் அப்படின்னு காத்துட்டு இருக்கக்கூடிய குழந்தைங்க உட்பட அத்தனை ஒரு தகப்பனுடைய பெருமையை கண்டிப்பாக கண்ணோரத்துல ஈரம் கசிஞ்சிருக்கும் என்ன காரணம் அப்படின்னா கொண்டாடப்படாம நீங்களும் நானும் கொண்டாடணும்னு காத்து நிக்காம அம்மா மாதிரி என்னுடைய குழந்தை என்னுடைய குழந்தைன்னு பத்து மாசம் சுமந்து பெற்ற கணக்கு மீண்டும் மீண்டும் சொல்லாம தோல்லையும் மனதிலையும் கனவுலையும் தூக்கி நடக்கக்கூடிய இறைவனின் ஒரு உருவம் ஒண்ணு இருக்கும் அப்படின்னு சொன்னா எல்லார் வீட்லயும் உலவிட்டு இருக்கக்கூடிய நெடுந்தூணாக அஸ்திவாகுமாற இருக்கக்கூடிய தந்தைதான் எல்லார் மனதுமே ஒரு ஈரம் கசிஞ்சிருக்கும் அப்பாக்களோட கோபப்படாத நாட்கள் உண்டா அப்பாவோட சண்டை போடாத நாட்கள் உண்டா ஆனாலும் அம்மா எத்தனை தான் தோல்ல சாச்சுக்கிட்டாலும் அம்மா எத்தனைதான் இடுப்புற தூக்கி வச்சுக்கிட்டாலும் அம்மா எத்தனை தான் பாத்து பாத்து உணவு கொடுத்தாலும் தாண்டி போகும்போது அப்பா செல்லமா ஒரு தோல் ஒரு தட்டு தட்டினாரு அப்படின்னா ஒரு ஒரு மாசத்துக்கு தாங்கும் அந்த